இந்த தங்கை அன்பு வன்னி மைந்தன் அண்ணாவிற்காக எழுதிய மடல் அல்லது கவிதை எனவும் கூறலாம். அது என் அண்ணன் எடுத்துக்கொள்வதை பொறுத்துதான். அண்ணா, உங்கள் பெயர் தெரியவில்லை, உங்கள் முகம் தெரியவில்லை, உங்கள் விலாசம் தெரியவில்லை. அண்ணா, நீங்கள் நல்லவரா அல்லது கெட்டவரா? பல ஆயிரம் கேள்விகள் என் மனதில். அதை கேட்கத்தான் நீங்கள் என் அருகில் இல்லை அண்ணா. பல ஆயிரம் படை வீரர்களோடு எமது இனத்திற்காக போராடியவன் எமது தேசிய தலைவன். ஆனால் வறிய மக்களின் தோழனாக, அநீதிக்கெதிரான குரலாக, தமிழ் மக்களின் காவலனாக, துரோகிகளின் எதிரியாக தனித்து நின்று போராடும் ஒற்றை மாவீரன் அர்ச்சுனா. அண்ணா, உன்னை நம்பியவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது தவறு. ஆனால் அதைவிட தமிழர்களுக்கு நல்லது செய்ய துடிக்கும் அர்ச்சுனாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது அதைவிட தவறு. அண்ணா, நீ எப்போதுமே குற்றம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றாய். எப்போதும் அமைதியாக இருப்பவன் அர்ச்சுனா. ஏனென்றால் பல ஆயிரம் நோட்டுகளை விட உன்னை போல சில்லறைக்கு கொஞ்சம் சத்தம் அதிகம்தான். அண்ணா, ஒவ்வொரு வெற்றியின் பின்னால் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கும். அண்ணா, வேண்டுமென்றால் எதிரியாக கூட மாறிவிடு, ஆனால் துரோகியாய் ஒரு நாளும் மாறிவிடாதே. கோபம் இருப்பவரிடம் துரோகம் என்றும் இருப்பதில்லை. ஆம், யோசித்தால் பல உண்மைகள் புரியும் உனக்கு. துரோகம் கத்தியை போன்றது. நீ மற்றவரை குத்தும் போது சுகமாகத்தான் இருக்கும். அதே கத்தி உன்னை குத்தும் போதுதான் கொடூரத்தின் வலி உனக்கு புரியும். அவன் வாழ்வில் தடுமாறி வீழ்ந்த போது தன்னை தாங்கி பிடித்தவர்களை மறக்காதவன் அர்ச்சுனா. துரோகத்தால் வீழ்ந்தவன் நமது தேசிய தலைவன். உனது துரோகத்தால் கள்ளம் கபடமற்ற ஏமாளித்தனத்தை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வானே மோசமான துரோகி. உனது துரோகத்தால் தமிழர்களுக்கான விடியலின் கனவை கலைத்து விடாதே ஒருபோதும். யாரை நீ உதாசீனம் செய்தாயோ அவன் உதவியே உனக்கு வேண்டி நிற்கும் நிலைமையை காலம் நிச்சயம் உணர்த்தும் அண்ணா உனக்கு. இந்த உலகில் எதிரியிடம் தோற்பவர்களை விட உன்னை போல் நிழல் போல அருகில் இருக்கும் துரோகியிடம் தோற்பவன் தான் அதிகம் அண்ணா. மறப்போம், மன்னிப்போம். இப்படிக்கு அன்பு தந்தை செல்வரூபன் அருண்மொழி. நன்றி.
சிறப்பு சிறப்பு, கலக்கி இருக்கிறீங்க. அப்புறம் என்ன? ஹலோ, ஆற்றும்
இதுதான் மிக அருமை, மிக அருமை.
மிக அருமை.
திலீப்பின் மேல இப்படி ஒரு விஷயம்
ஆற்றும்.
இதுக்கும் பிறகும் சில மாற்றங்கள் வரையில என்றால் இனி அது நாங்கள் விட்டுட வேண்டிய.
ஒரு 17 வயது சிறுமியின் கவிதை.
ஆமாம் ஆமாம், தலையை போடுவோம்.
தலையங்க நாளைக்கு
17 வயது சிறுமியின் அன்பு மடல்.
அன்பு மடல்.
ஐயோ.
வன்னி மைந்தன் அண்ணாவுக்கு போட்டு விடுவோம்.
நாளைக்கு.
எப்படி என்ன இருந்துச்சு?
ஆட்டும் ஆட்டுமே சூப்பரா இருந்திருக்கு.
சூப்பர் சூப்பர்.
வார எழுதின
திலீபன் மாமா.
நான் வந்து நான் தெளிவா, நீங்க அறிவிக்கல போயிட்டீங்க, இனி மாற்றம் இதுதான். இதுதான் இனி உங்களோட ஆயுதம் இதுதான் தெளிவன தெளிவு.
தலைவி
யா, நேற்று ஒரு அக்கா சொன்னாங்க, அதுக்காக நான் பண்ணினேன்.
ஆமா, நல்ல விஷயம். இதுதான் நீங்க யாருக்கு என்றாலும் உங்களுக்கு இதுதான் ஆயுதம் உங்களுக்கு.
செய்தி மூலமாய ஃபுல்லா சிறப்பா சொல்லி போட்டு போயிட்டுதா?
உங்களோட கோபத்தை இந்த அறிவில காட்டினீங்கன்னா சரி.
யா.